டான்ஸ் பாட்டு பண்ணி கொண்டு நிற்கிறோம். எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர் அண்ணா மாதிரி எல்லாம் வந்துட்டு கமல் அண்ணா தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தார். தொம்யம் சூப் மாதிரி தானே இருக்கு, நல்லா இருக்கு இடம். நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனால் விலை தான் வந்து சில இடங்களில் கூடவா இருக்குது. பீச் சைட்டில் ஹபானா அதுகள் எல்லாம் கணக்க வந்துட்டு ஆர்டர் பண்ணால் தான் லைட்டும் வருது என்ன, இல்லைண்டா ஒரு மதிப்புமே இல்லை. ஆள் மட்டும் கொஞ்சம் பெரிய ஆள். Back massage, head massage, hotel Diwani inn restaurant கிட்டத்தட்ட 5800, 4400. இதில் பாட்டு பாடி வடிவாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். சைஸ் பெட் இருக்குது, 2 பெட் இருக்குது. வடிவாக ஒரு 3 பேர், இங்கே ஒரு 3 பேர் பிள்ளைகளோட வந்தாலுமே தங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ப்ரௌன் ரமான்னு சொல்லி ஒரு டிஷ் அண்ட் ஆர்டர் பண்ணினாங்க. கிட்டத்தட்ட 5000த்துக்கு கிட்ட வந்தது.
இந்த ஹோட்டலில் 28 ரூம்ஸ் இருக்கு.
ஆஹா, நேற்று இதே தான் டெக்கரேட் பண்ணி கொண்டிருந்தவ.
எல்லாமே ஏசி ரூம்.
இந்த பைக்கும் வந்துட்டு சேல்ஸுக்கு இருக்கா. CD 200 road master. Hi hello வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வேன் பயணம் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வேனில் பயணம் செய்து கொண்டு வரோம். இந்த வேனை வந்து நகரும் வீடு மாதிரி மாற்றிருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 19வது நாள் இரவு வந்துட்டு நாங்கள் திருகோணமலையில் இருக்கிறோம். திருகோணமலையிலையும் குறிப்பாக வந்து இந்த பகுதியை அலஸ் தோட்டம் என்று சொல்லிவினோம். எக்கச்சக்கமான வெளிநாட்டு பயணிகள் வருகிறோம். இந்த மிரிச, காலி அந்த பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தென்பகுதிகள்லாம் அதிகளவாக இந்த சுற்றுலா போகிறதுக்காக கணக்க வெளிநாட்டு பயணிகள் வருவினோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இரவுக்கு அதிகளவான வெளிநாட்டு பயணிகள் வருவினம்.
ஃபன் பண்ண போறோம்.
ஸோ அதால் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து தங்க போகிறோம். என்ன ஹோட்டலுக்கு கூப்பிட்டு இருந்தது எங்களை?
தி வன்னி இன் சம்திங்.
தி வன்னி இன் ரிசோர்ட்னு சொல்லி.
இல்ல, அது அதை வாசிக்க
அதாவது திவானி என்று சொன்னா
ஓ, திவானி அண்டு வரும்.
திவானி என்று வருது. த வன்னி
ஓ, அது எங்களுக்கு வடிவாவே தெரியல. ஸோ நேற்று அன்றைக்கு வந்துட்டு நாங்கள் தமிழ் ப்ரோஸ்ன்ற கடையோ எங்கேயோ நாங்கள் நிற்கல ஒரு அண்ணா வந்துட்டு எங்களை இன்வைட் பண்ணினவர்.
இந்த பாருங்க, அங்கால வெள்ளக்காராக எல்லாம் போயிடும். இங்க ஃபுல்லாவே நைட் லைஃப் என்ன மாதிரி இருக்குன்ற தெறிக்க விடுறான். அதான் வைப்புக்கு வருதுதான்.
மற்றது இந்த இடத்துல எக்கச்சக்கமான வெளிநாட்டு பயணிகள் நாங்கள் அன்றைக்கு வந்துட்டு இந்த இடத்துல காட்டினாங்க பின்னேற நேரம். ஆனால் பின்னேரத்தை விட இரவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையோர ஓடங்கள் எல்லாம் வடிவாக சோடிச்சு எக்கச்சக்கமான டிஜே, இந்த நைட் லைஃப் பார்ட்டி அப்படின்னு சொல்லி இருக்கிற பகுதி. குறிப்பாக வந்து இதுகள் மிரிச அந்த பகுதிகள் தான் இருந்தது. மிரிசாவில் இருந்துட்டு இங்கே வருவினும், இங்கே சீசன் முடிய திருப்ப டவுன் சவுத் போயிடும். ஸோ அப்படியே தொடர்ச்சியாக இங்கே மாறி மாறி இந்த ஃபன் பண்ணுற வெள்ளைக்காரரை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள என்ன வித்தியாசமான விஷயங்கள் நடக்குது. மற்றது இந்த பகுதிகளுக்கு பொதுவாக வந்துட்டு இந்த எங்கட ஆட்கள், அதாவது இலங்கையை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இங்கே போகிறது பெருசாக குறைவு. ஸோ இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வரும். மற்றது இதில் கொஞ்ச நேரம் வாகனத்தை நிப்பாட்டிட்டு பார்த்து நாங்கள் அப்போ பார்க்க எக்கச்சக்கமான அண்ணா மேர் அக்கா மேர் எல்லாருமே இதுல எல்லாம் இந்த கடை அண்ணா எல்லாருமே டிக்டாக் மற்ற மற்ற சமூக வலைத்தளங்களில் போடுற வீடியோக்கள் எல்லாம் பார்த்தவ நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. நல்ல விதத்தில் ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. இப்போ நாங்கள் ஒரு காணொலி புடைக்க எதிர்மறையான இதுவும் வரும், நல்ல விஷயங்களையும் அப்ரிசியேட் பண்ணி எங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஆனால் எங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி நல்லா செய்கிறீங்க, வித்தியாசமாக காட்டுறீங்க, உங்களால் நாங்கள் இருந்த இடத்துல இருந்து கொண்டு இலங்கையை சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்ல விதத்தில் எங்களுக்கு சொல்கிறது. எங்களுக்கு இன்னும் வந்துட்டு காணொலிகள் போடைக்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கிடைக்கல, எங்களுக்குமே வந்துட்டு நல்ல நல்ல வீடியோக்களை தேடி தேடி போடணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது. சந்தோஷம் அந்த வகையில். மற்றது நாங்கள் இலங்கையில் இப்போ எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோன்றதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் Kajan Vlogs என்ற இன்ஸ்டாகிராம், Kajan Vlogs என்ற டிக்டாக்ல பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து ஜெரின் வந்து டிக்டாக்ல வீடியோ போடுற ஐடி பேரை சொல்லுங்க, அப்போ தானே பார்ப்பீங்க.
ஜெரின் தான்.
ஜெரின் என்ற ஐடியில் வந்துட்டு அந்த வேன் லைஃப்பில் நாங்கள் எங்கே வந்து கொண்டிருக்கிறோன்றதை தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கார். மறக்காமல் அந்த ஐடியையும் பாருங்க. சரி, அவ்வளோதான். நாங்கள் அப்படியே இங்கே இருந்துட்டு அந்த ரிசோர்ட்டை நோக்கி பயணம் செய்வோம்.
நான் பார்த்துட்டு வந்தேன் ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணுறேன்.
ரைட் ரைட் ரைட்.
உங்களை வந்து ஓ அப்போ உங்களை நம்ம தங்கி
இங்கே ரெஸ்டாரண்ட்ல. ரைட். வணக்கம். வேணாம் பாருங்க, இன்னைக்கு இங்கே அலஸ் தோட்டத்தில் நிற்க போகிறோம்.
ஓ அதான். எங்கே அனுப்பிங்க?
ஓ,
அப்போ வாங்கின எங்கள் ரெஸ்டாரண்ட் ஐடி
ஒரு ரெசார்ட் ஒன்றில் இன்வைட் பண்ணினவன் இப்போ வந்திருக்கிறோம்.
இன்வைட் பண்ணி நீங்கள் பிரச்சனை வரேன் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கும்.
ரைட் ரைட் ரைட்.
40,000 பார்த்துட்டு கட்டாயம்
பாருங்க, உள்ளுக்கு பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கட்டாயம் கஷ்டப்பட்டு
ம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர் அண்ணா மாதிரி எல்லாம் வந்துட்டு வேனை பார்க்கணும், தொடர்ச்சியாக வேனை வந்துட்டு உள்ளுக்கு பார்க்கணும். அதிகளவாக இந்த டிக்டாக் எல்லா இதுலேயும் போடுறதால நல்ல ஒரு ஆதரவு ஒன்று கிடைக்கும். மற்றது இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, அதிகளவான வெள்ளைக்காரர் வந்திருக்கணும். குறிப்பாக ஒரு அக்கா வந்துட்டு இதுல இருந்து ஜொக்கிங் பண்ணி கொண்டிருக்கிறா. பாருங்க, வேறு நாட்டில் இருந்துட்டு வந்துட்டு இந்த நாட்டில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறா. இந்த இடமே இரவுக்கு வந்துட்டு நைட் லைஃப்பை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது நாங்கள் போகிற இடங்கள் எல்லாத்தையுமே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த காலி, மிரிச, இந்த தென் பகுதிகளுக்கெல்லாம் போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதிகளவான பீச் ரிசோர்ட்டுகள், மற்றது இந்த ஆயுர்வேதிக் மசாஜ், அந்த மாதிரியான கணக்க விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காஃபி சென்டர் அப்படி எக்கச்சக்கமாக இருக்குது.
மெதுவாக போகணும். அன்னைக்கு வந்து அதே ரோட்டில் அந்த ரெண்டாவது அந்த மூன்றாவது இருக்கு போல.
கடைசியாக நாங்கள் தங்க வேண்டிய அந்த திவானி என்ற அந்த ரிசோர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்களை இன்வைட் பண்ணினவ இவ. நாங்கள் தங்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் திவானி இன் ரெஸ்டாரண்ட் அண்டு போட்டிருக்கு. ஸோ இங்கே தான் தங்க போகிறோம். இதில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் அந்த பீச் இருக்குது. நாங்கள் அன்றைக்கு இந்த பக்கத்தெல்லாம் போனாங்க. அன்றைக்கு அலஸ் தோட்டம் பின்னேரம் போல் போய் காட்டியிருப்போமே. ஸோ அது வந்துட்டு பீச் வந்து சரியான பக்கத்தில் தான் இருக்குது. வாகனத்தையும் நாங்கள் உள்ளுக்கே பார்க் பண்ணிட்டோம். இந்த இடத்துல அப்படியே வாகனத்தை பார்க் பண்ணிட்டு நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். உள்ளுக்கு நல்லா அழகாக இருக்குது இடம் பாருங்க.
இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் தங்க போகிறோம் இரவுக்கு. மற்றது இரவில் எப்படி நைட் லைஃப் இருக்குன்றதையும் நாங்கள் போயிட்டு உங்களுக்கும் காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பெரிய ஒரு டைனிங் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் இருக்குது. இந்தியாவில் தி வன்னி இன்னு போட்டிருக்கு. ரெண்டு பக்கமுமே அந்த கடல் கன்னி மாதிரி போட்டு வச்சிருக்கணும். ஸோ இதுலேருந்து பக்கத்தில் தான் பீச். அப்படி உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் இந்த ரூம்ஸ் எப்படி இருக்குது அது எல்லாத்தையுமே காட்டுறோம். உள்ளுக்கு இன்டீரியர் நல்ல வடிவாக இருக்குது. இதுல எல்லாம் இந்த வாட்டர் ஃபவுண்டைன் வச்சிருக்கணும். இங்கால எல்லாம் இந்த திருகோணமலை குறித்தான இந்த மான்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதுல போட்டு வச்சிருக்கணும்.
இந்த ஹோட்டலில் 28 ரூம்ஸ் இருக்கு.
ஆஹா, ரைட் ரைட் ரைட்.
எல்லாமே ஏசி ரூம். மற்ற ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஒரு 80 பேர் இருந்து சாப்பிடக்கூடிய ரெஸ்டாரண்ட் இருக்கு.
ம் இதுலேருந்து பக்கத்தில் பீச் என்ன ஒரு 3 நிமிஷம்.
ஓ, இதுல இருந்து ஒரு 500 யார்ட் தான், ஒரு 3 minutes walk beach.
Right right right. உங்களோட பேரை கேட்க மறந்துட்டேன்.
ஓ, கமல்.
கமல். Right right.
Kamal.
Kamal அண்ணாட தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தார். அந்த வகையில் நாங்கள் இங்கே வந்துட்டு இன்றைக்கி தங்க போகிறோம். பக்கத்தில் என்ன மாதிரி நைட் லைஃப் இருக்குன்ற எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்க போகிறோம். மேலே போயிட்டு பார்ப்போம். என்ன கதைச்சிட்டு வந்து நாங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் இருக்குது.
ஓ, மேலே பாருங்க.
இந்த பைக்கும் வந்துட்டு சேல்ஸுக்கு இருக்கா. CD 200 road master நல்லா இருக்கு பார்க்க. என்ன தெரிகிறது?
வாரு. இது வந்து வெள்ளி போர்டில் பிடிச்சிடலாம்.
ம் ம் ம். சரி, நாங்கள் அப்படியே மேலே ரூம்ஸுக்கு போகிறோம்.
சைடில் போட்டிருக்கேன்.
சரி, இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம். இங்கே வந்துட்டு கிணக்க ரூம்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபேமிலி ரூமை பார்க்க போகிறோம். உள்ளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறத அப்படியே பார்ப்போம். ஸோ உள்ளே அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் கிங் சைஸ் பெட் இருக்குது. 2 பெட் இருக்குது. வடிவாக ஒரு 3 பேர், இங்கே ஒரு 3 பேர் பிள்ளைகளோட வந்தாலுமே தங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிவி இருக்குது. வளமையாக ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி தண்ணி போத்தல், அதே மாதிரி காஃபி போடுறதுக்கு ஏற்ற விஷயங்கள். அடுத்து சின்ன ஒரு டெஸ்க்குன்னு தந்திருக்கணும். டிவியும் இருக்குது, டவல்ஸ் இருக்குது, நல்ல க்ளீனாக நீட்டாக இருக்குது. முக்கியமாக ஏசி ரூமு. ஸோ ஏசியும் இருக்குது, நான் ஏசியும் இருக்குது. உள்ள முக்கியமாக வந்தால் எல்லாருமே பார்க்குற விஷயம் இந்த வாஷ்ரூமை தான் பார்ப்பினோம். ஸோ வாஷ்ரூமாக பார்ப்பாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாஷ்ரூமுமே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஹீட்டர் வசதி இருக்குது. மற்றது வளமையாக பெரிய ஹோட்டலில் இருக்கிற மாதிரி body lotion, shampoo, shower gel எல்லாமே இருக்குது. ஹீட்டர் வசதியும் இருக்குது, ஷவரும் இருக்குது, க்ளீனாக இருக்குது. கீழே டைல்ஸ் எல்லாமே இந்த மூளை முடுக்கு எல்லாமே நல்ல க்ளீனாக இருக்குது. ஸோ அதிகளவாக வெள்ளைக்காரர் வாரது தானே. மற்றது இங்கே நீங்கள் வந்து புக் பண்ணணும்னு சொன்னால் booking.comலேயும் புக் பண்ணிக்கொள்ளலாம். நேர்லேயும் வந்து புக் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஃபுல்லாகவே அம்பியன்ஸ் எல்லாமே ப்ளூ கலர் தீம்லேயே செஞ்சுருக்கணும். ப்ளூவும் டார்க் ப்ளூவும் இந்த ஊதா கலர் மாதிரி ஃபுல்லாக கர்டன்ஸ் மடித்து நல்லா க்ளீனாக இருக்குது. மற்ற மற்ற ரூம்ஸையும் அப்படியே போய் பார்ப்போம். இல்லை அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கணக்கு ரூம்ஸ் இருக்குது. நாங்கள் நிற்கிறது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். 201லேருந்து தான் அப்படியே ஆரம்பிக்குது.
அடுத்த ரூம் அப்படியே காட்டுறேன். இங்கேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய கிங் சைஸ் பெட் இருக்குது. அங்கே பார்த்த மாதிரி தான் இதுவும் வந்துட்டு ஃபேமிலி ரூம். ஏசி இருக்குது, டவல்ஸ் இருக்குது, நல்ல ப்ரோடாக அகலமாக இருக்குது. ரூம் வந்துட்டு சிலது booking.com எல்லாம் நீங்கள் பார்க்க சைஸ் பெருசு மாதிரி இருக்கும். வைட் ஆங்கிளில் ஃபோட்டோ எடுத்திருப்பினும். ஆனால் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல அகலமாக பெருசாக தானே இருக்குது. வாஷ் ரூமுமே க்ளீனாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரிபிள் 3 பேர் இருக்கக்கூடிய மாதிரியான ரூம். சின்ன சிங்கிள் பெட் இருக்குது. இங்கால குயின் சைஸ் இல்லை கிங் சைஸாக இருக்கும். கிங் சைஸ் தான். ஸோ மொத்தமாக 3 பேர் வடிவாக படுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. டேபிள் வந்து இருக்குன்னா டிவி வசதி இருக்குது. முக்கியமாக எல்லா ரூம்லேயுமே இந்த மிரரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எத்தனை பேர் கவனிச்சிங்களோ தெரியா, நல்ல பெரிய ஒரு மிரர். வளமையாக இந்த கண்ணாடி வந்துட்டு அங்கே வாஷ் ரூம் எல்லாம் இருக்கு. இங்கே உடுப்புகள் ஹேங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபேனும் இருக்குது, ஏசியும் இருக்குது. இந்தியாவில் வந்து பால்கனி வியூ இருக்குது. இன்றைக்கு வியூ நல்லா இருக்குமான்றதை பார்ப்போம். இருட்டிட்டு நாங்கள் இரவு நேரம் தான் வந்து நாங்கள் நாளைக்கு மார்னிங் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இங்கே ஃபுல்லாக இருட்டிட்டு நல்ல வியூ இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடற்கரை, கீழே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஸ்கூபா டைவிங் போகிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதில் சிலிண்டர் எல்லாமே இருக்குது. நாளைக்கு இந்த வியூவை காட்டுறேன். டபுள் ரூமுக்கு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. எல்லா ரூமையுமே நான் காட்டுறேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் என்ன கொள்ளலாம். வளமை மாதிரி மற்ற இடங்களில் பார்த்த மாதிரி. இது வந்து orange colour theme, red colour இது போட்டிருக்கணும். இதுவுமே 2 பேர் வடிவாக படுக்கக்கூடிய மாதிரி இடம் வசதி இருக்குது. மேலே ஃபேமிலி ரூமோட மற்றது ட்ரிபிள் ரூம் இருக்குது தானே, அதோட ஒப்படைக்க இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அது வந்து நல்ல அகலமாக இருக்குது. இதுவே கொஞ்சம் பெருசு தான். நாங்கள் நார்மலாக போகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிடும். சின்ன ஒரு அட்டாச் பாத்ரூம் அந்த இடத்துல வரும். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த வருஷம் வந்து திருகோணமலைக்கு, திருகோணமலை இல்லை இலங்கைக்கு வர சுற்றுலா பயணிகளோட அளவு கணிசமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல், பாலஸ்தீன், இந்த அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் சண்டை இருக்குதானே, அதில் வந்துட்டு இந்த கட்டார் அந்த பகுதிகள் எல்லாம் மிடில் ஈஸ்ட் எல்லாமே கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கிறதால இந்த ஃப்ளைட் எல்லாமே சிலது வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்லேருந்து வரதெல்லாம் கட்டாரில் டச் ஆகி வரும். கட்டார் ஏர்லைன்ஸ் தான் பாவிப்பினம். அந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் ஃப்ளைட் அதையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வர்றதை தவிர்த்திட்டினோம். ஸோ அதுதான் காரணம். மற்றபடி வந்துட்டு இந்த பகுதிகளில் இப்போவும் டூரிஸ்ட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வளமை 1000 பேர் வர இடத்த ஒரு 800 பேர் வரையினும். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். நாளைக்கு இந்த பால்கனி வியூ எல்லாத்தையுமே காட்டுறேன். இன்றைக்கு இரவுக்கு நாங்கள் எப்படி இந்த இடம் இருக்குது, காலி மிரிசையோட ஒப்படைக்க திருகோணமலை நைட் லைஃப் எப்படி இருக்குன்றதை நாங்கள் அப்படியே பார்க்க போகிறோம்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் எங்களோட தங்கியிருக்கிற இடத்துல இருந்துட்டு நாங்கள் அப்படியே பீச்சை நோக்கி நடக்கிறோம். இஞ்சால எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ஸ்கூபா டைவிங், மற்ற காஃபி ஷாப் அதுகெல்லாம் இருக்குது. எக்கச்சக்கமான வெள்ளைக்காரர் பீச்சை நோக்கி போய் கொண்டிருக்கணும். இஞ்சால எல்லாம் பாருங்கள், வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்கூட்டர் அதெல்லாம் ரெண்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்னாண்டோஸ் பீச் மார்க்கெட்டுன்னு சொல்லியிருக்கு. இது வந்துட்டு ஒரு பெரிய ஹோட்டலோட இதுக்கு அங்கால பீச் இருக்குது. நாங்கள் மற்ற வழியாலையும் போகலாம், இதுக்குள்ளால அப்படியே போவோம் உள்ளுக்கு. இதில் பாருங்க, ஆயுர்வேதிக் மசாஜ் சென்டர்னு சொல்லி போட்டு ayurvedic medicine, head and shoulder massage, back massage, head massage அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டிருக்கணும். இங்கால ரெஸ்டாரண்ட்டுமே இருக்குது. நான் ஒரு ஹோட்டலுக்குள்ளெல்லாம் போகிறேன். இங்கே தங்குறாக்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கொடுப்பினோம். நாங்கள் அப்படியே பீச் சைடுக்கு வந்துட்டோம். இங்கால பாருங்க, நேற்று இதே தான் டெக்கரேட் பண்ணி கொண்டிருந்தவ. சின்னதாக ஒரு ஹட் மாதிரி போட்டு ஒருத்தருக்கு தனியாக தனியாக அப்படியே செக்ஷன் கொடுத்துருப்பினோம். நல்லா இருக்குது பார்க்க. மேலே வந்துட்டு சின்ன ஒரு இதை வந்து விரிச்சிருக்கணும். கீழே வந்துட்டு ஆக்கள் வந்துட்டு இந்த சன் பாத் எடுக்கிற அந்த இதை வந்து கொடுத்து வச்சிருக்கணும். கிடக்கிட கேண்டில் லைட்ஸ், மற்றது சின்னனா இந்த லைட் பண்ணி வச்சிருக்கணும் நெருப்பால். இங்கே இருந்து இந்த பக்கத்தை பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த பீச் சைடில் ஹபானா அதுகள் எல்லாம் கணக்க வந்துட்டுது. கணக்க பேர் வந்துட்டு அதை வந்து குறைஞ்ச செலவுலையும் கொடுக்குறதால வந்துட்டு ஹோட்டல்ஸை விட அதிகளவாக டூரிஸ்ட் வந்து இதை தான் விரும்பினோம். இது ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் அப்படியே ஒரு ஒரு விஷயங்களாக பார்ப்போம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கடலுக்குள்ளே அதிகளவாக இதில் தெரிகிற லைட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கால வந்துட்டு வெறும் கடல், இடைக்குள்ள மீன்பிடி போட்டுகள்லாம் லைட் தெரிகிறது. அது வந்து முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் நிற்கிது. ஆனால் உங்களுக்கு பார்த்தா அப்படியே தொடர்ச்சியாக நிற்கிற மாதிரி இருக்கு. இப்படி லைனுக்கு தெரியுதா? மற்ற அதில் ஒரு பெரிய கப்பலுமே இருக்குது. நல்லா இருக்குது. இரவில் நல்ல ஒரு அளவு குளிர்மையாக இருக்குது. அப்படியே நாங்கள் பீச்சால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் சின்ன பாட்டி மாதிரி போகுது. இதில் பாருங்க, இதில் பாட்டு பாடி வடிவாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த அப்படியே பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி வடிவாக லைட்டிங் பண்ணி நல்ல வடிவாக இருக்குது. முன்னுக்கெல்லாம் போட்டுகள் எல்லாம் நிற்கிது. இடைக்குள்ள அப்படியே ஃபாரினர்ஸ் வந்து என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். அப்படியே நாங்கள் இந்த கடற்கரை ஓரமாக அப்படியே ஒன்றா பார்த்து பார்த்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் அப்படியே ஒவ்வொரு இடங்களாக பார்த்து பார்த்து கடைசியாக இந்தியாவில் கடைசி தொங்கல் வரைக்குமே வந்துட்டோம். ஏதாவது ஒரு இடத்துக்குள்ளே போயிட்டு நாங்களும் ஏதாவது சாதோ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல எக்கச்சக்கமான ஆட்கள் நிற்கணும் பாருங்க. கீழே வந்து பீச்சில் சைட்டில் வந்துட்டு இதில் எழுதியிருக்கணும் I love ட்ரிங்கோன்னு சொல்லி கீழே. அது உங்களுக்கு இப்போ காட்டினா அதில் தெரியாது. ரைட், சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்துல வந்திருந்த நாங்கள் இதில் வந்துட்டு பீச் சைட்லேயே என்னென்னா செட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இதில் ஃபுட் ஆர்டர் பண்ணணும். சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் இதில் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இடம் வந்து நல்லா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கால கேம்ப் ஃபயர் போட்டிருக்கணும், போன் ஃபயர் மாதிரி. அதிகளவாக வெளிநாட்டு ஆட்கள் வந்து இந்த இடத்துல இருக்கணும்.
சேமா எல்லாம் சேம் தான். பெல்ட் எல்லாம் போட்டிருக்கணும்.
அதனால் கடற்கரை சைட்டாக ஒரு சின்ன நாய்க்குட்டி உண்டு அங்கால போனது, நாங்கள் கூப்பிட்டுட்டோம்.
அவரே குலைச்சிட்டு போனார். அவரை பார்த்து
நல்லா இருக்கு இடம். நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனால் விலை தான் வந்து சில இடங்களில் கூடவா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மெனு கார்டு இருக்குது. இங்கே வந்துட்டு நார்மலாக விலை கூடவா தான் இருக்குது. கிட்டத்தட்ட 5800, 4400, 4800, 5200 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
அவன் சொல்லுவான் அதை தந்துட்டு
ஸோ நாங்கள் இதில் வந்துட்டு ஒன்று ஆர்டர் பண்ணி நாங்கள் ஷேர் பண்ணி எல்லாருமே.
இல்லாம
ஆனால் விலை யோசிச்சு பார்க்கல அளவுக்கு இதே சாப்பாடு இதே அளவில் நாங்கள் வெளியில் வந்துட்டு விலை குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்காக இந்த அளவுக்கு விலை.
அங்க போறதா பிளான் பண்ண.
ஆர்டர் பண்ண அப்புறம் ஒரு நல்ல விஷயம், இதில் ஒரு லைட் ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கணும். நல்லா அழகாக இருக்குது பாருங்க. ஆர்டர் பண்ணால் தான் லைட்டும் வருது என்னண்ணா, இல்லைண்டா ஒரு மதிப்புமே இல்லை.
இங்க இங்க ஓட பண்ணாதான் எல்லாம் கிடைக்கும்.
இந்த அதில் பாருங்க நாய்க்குட்டி சாப்பிட்டு கொண்டிருக்குது. அதுக்கு நல்ல வாழ்க்கை என்ன.
இங்க இங்க மற்ற வெள்ளைக்கார வரைக்க இங்க மெரிசா பெந்தோட எல்லாம் காசு கொடுத்துருப்பாங்க.
ம்
ஹோட்டல்ல இருக்க நாய்க்கு காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இதில் நாங்கள் ப்ரௌன் ரமான்னு சொல்லி ஒரு டிஷ் அண்ட் ஆர்டர் பண்ணினாங்க.
இப்படி சுற்றிட்டு இப்படி எடுக்கணும்.
கிட்டத்தட்ட 5000த்துக்கு கிட்ட வந்தது. டேஸ்டாக இருக்காண்ணா? விலைக்கேற்ற மாதிரி இருக்கா?
உப்பு சாப்பிடலையா?
உப்பு சப்பு இல்லை.
அப்போ உப்பில்லா சாப்பாடுன்னா எந்த நாட்டு சாப்பாடா
ஜெரின் என்ன மாதிரி இருக்கு?
அதான் அண்ணா சொல்லிட்டேன்.
இருக்கும்?
5 இறாலை போட்டுட்டு ஒரு நூடுல்ஸை வச்சுட்டு
ஆ ஆ
நூடுல்ஸ் இல்லை, ஸ்பெக்கட்டி.
நூடுல்ஸ் மட்டும்தான்.
சின்ன சூப் மாதிரி தான் இருக்குது. தொம்யம் சூப் மாதிரி கிடக்கு கிட்டத்தட்ட. மேலே நூடுல்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும்.
ஏமாத்திட்டா வாக்கு.
ஏமாத்திட்டாங்க பங்கு, ஏமாத்திட்டாங்க. புவனேஸ்வரன் எப்படி இருக்கு? சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ டேஸ்ட்டு நுகர்றேன். மேபி இது எந்த நாட்டு சாப்பாடுன்னு தெரியல.
ம்
ஸ்பெக்கட்டி வச்சுருக்காங்க, இறால் வச்சுருக்காங்க, அது எக்கும் வச்சுருக்காங்க. இவருக்கு அண்டைக்கு சேட் பண்ணி. ஆனால் ஓகே, எனக்கு ஓகே மாதிரி இருக்குது.
சரி, ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உள்ளே பாருங்க, இதுக்கு இறால் தந்திருக்கணும். இறால் மட்டும் கொஞ்சம் பெரிய இறால். இது ஒரு டிஷ் 5000 ரூபாய். உள்ளே வந்துட்டு இறால் தந்திருக்கணும். அதே நேரத்தில் நூடுல்ஸும் இருக்குது.
காளான் இருக்கு.
பேர்
ம் முட்டையும் போட்டிருக்கிறோம். ஆ தொம்யம் சூப் மாதிரி தானே இருக்குது.
அப்படியா? அதே ஃப்ளேவரு அப்படின்னா சைனீஸ் டிஷ் தான்.
மேலே நூடுல்ஸும் இருக்குது.
நூடுல்ஸ் இல்லை, அது ஸ்பெக்கட்டி மாதிரி இருக்கு.
ஸ்பெகட்டி. ம்
ஸ்பெக்கட்டி
ஆனால் ஓகே. ஆனால் இந்தளவு விலை கொஞ்சம் கூட.
இல்லை, கயன் அது வந்து நூடுல்ஸ் இல்லை, ஸ்பெக்கட்டி.
ஸ்பெகட்டி நாங்கள் நூடுல்ஸ்னு சொல்லுவோம், ஸ்பெகட்டின்னு சொல்கிறாங்க.
அந்த இத்தாலியன் இத்தாலியன் இது
ம் பயங்கர பசியில் வரவனுக்கு கஷ்டம். ஒரு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் எடுத்தனாங்க. நல்லா இருக்குது, பரவாயில்ல. இந்த இடத்துல இந்த விலை தான் இருக்கும். டூரிஸ்ட் ஸ்பாட் தானே.
4 பேருக்கு ஆர்டர் பண்ணாங்க. இனி வெளியில போய் சாப்பிடணும். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நூடுல்ஸ், சரியா? பெரிய பெரிய நூடுல்ஸுக்கு இறாலை பார்த்தீங்கன்னா இறால் பெரிய இறால் சூப் டைப்லாம் தந்துருக்குறாங்க. சரியா?
சுடப்போது
சுடுது, நல்லா சுடுது.
சுடு.
சுடு பெருசாக எங்களை மாதிரி கார சார உப்பு சப்பு இல்லை. இறால் மட்டுமே இந்த பெரிய 5 இறால் எடுக்கலாம். மற்றது காளான் போட்டுக்கிறாங்க. மற்றது உரைப்பு குறைவாக இப்போ வெளிநாட்டுக்காரன் எதை விரும்பினமோ அப்படியே போட்டுக்கணும்.
மற்றது நாங்கள் இந்த இடத்துல ஆர்டர் பண்ணதுக்கு ஒரு மெயின் காரணம் இருக்கு.
ப்ரோக்கோலி இருக்குது.
என்னென்னா, இந்த இடத்துல இந்த டேபிளில் இருக்கிறதுக்கு கட்டாயமாக சாப்பாடு ஆர்டர் பண்ணணும்னு சொன்னவன்.
விடாங்கல. ஆஹா, சம்பவம் சிறப்பாக போயிட்டு.
ஸோ சாப்பாடு ஆர்டர் பண்ணாட்டிக்கு நாங்கள் இந்த இடத்துல இருக்க இயலாதான். அதால தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். சரி, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரவுக்கு டிஜேயும் போட வலிக்கிட்டினம் தெரியுதா? அந்த இடத்துல டிஜே போட்டுட்டினம். இரவுக்கு ஃபுல்லாகவே ஹேப்பனிங்காக இருக்கும். அப்படி கணக்க இடங்கள் இருக்குது. நாங்கள் வந்திருக்கிற ஒரு இடம் இதை மாதிரி கணக்கு இடம் இருக்குது இந்த பகுதியில். டிஜே போட்டுட்டினம், டான்ஸ் எல்லாம் ஆட வலிக்கிட்டினம்.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இரவாயிட்டு இப்போ வந்து கணக்க பேர் இதில் நின்று டிஜே டான்ஸ் பார்ட்டி பண்ணி கொண்டு நிற்கிறோம். சரி, நாங்களும் எங்களுக்கு இது தெரிஞ்ச மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் டான்ஸை போட்டு கொண்டு இதில் நிற்கிறோம். அவ்வளோதான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. போனஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
I like it. நான் ஏற்கனவே இந்த மூமெண்ட் தெரியும் எனக்கு.
ஜெரின் தான் என்ன கொஞ்சம் சேடாக இருக்கிறான்.
ஏண்டா ஜென்யூனாக ஃபீல் பண்ணுறேன் உண்மையா, சீரியஸாக.
ஜெரின் அண்ட் மீ ஆல்சோ. நானும் தான், நானும் கொஞ்சம்
உண்மையா அவனோட காது கொஞ்சம் அவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை அது.
ஓ
நாளைக்கு ஒரு கன்சல்டன்ட்டை போவோம், இஎன்டி கன்சல்டன்ட்டை போவோம், அதுக்கு பார்ப்போம்.
போனால் சரி எல்லாம் ஓகே ஆயிரும்.
ஓகே, அது சிக்கல்.
மறுது இப்போ நேரம் கிட்டத்தட்ட 10:30 11 கிட்ட ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இப்போவுமே ஆட்கள் உள்ள வந்தபடி தான் இருக்கணும். ஸோ நல்லா இருக்க ஒரு வித்தியாசமான அனுபவம். இப்படியான விஷயங்கள் வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் நடக்கிறது, இந்த கண்டி காலி அந்த பக்கங்கள்ல எல்லாம். ஸோ அதை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். ஜெரினும் நானும் இந்தியாவில் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு சன்பாத் எடுப்பிருந்தானே அந்த இடத்துல வந்து படுத்துட்டோம். இங்கால இரவிரவாக டான்ஸ் ஆடுறாங்களா ஆடுறாங்களா ஆடி முடிஞ்ச பாடே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். மறுது இந்தியாவில் வந்துட்டு ஒரு ஆளோட பர்த்டே பார்ட்டி. ஸோ இந்த பக்கத்தில் பர்த்டே பார்ட்டி நடந்து கொண்டிருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு ஆளோட பர்த்டே, மொத்தம் 2 பேரோட பர்த்டே பார்ட்டி. தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.